என் வாழ்க்கையில் இவ்வளோ மீன் நான் பார்த்ததே இல்லைங்க. எல்லாம் பெரிய பெரிய பாறை மீன், பத்து கிலோ இருபது கிலோ, ஏன் ஒரு சில மீன் முப்பது கிலோ கூட வந்துட்டு இருந்துச்சு. நான் ஏன் இவ்வளோ மீன் நான் பார்த்தது இல்லை? எங்கள் ஊரில் சுருக்க வலை இல்லை. சுருக்க வலை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மீன்லாம் சாதாரணமாக பார்த்துருப்பாங்க. அவங்களும் பத்து டன் இருபது டன்லாம் அசால்ட்டாக பார்த்துருப்பாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க. நான்லாம் நூறு கிலோ ஐம்பது கிலோ பார்க்குறதே அதிசயம். ஏன்னா எங்கள் ஊரில் இந்த சுருக்க வலை இல்லை. இவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க இவங்க. இங்கே சுருக்க வலையில் மடிக்க சுருக்க வலைன்னு ஒரு வலை, அந்த வலையில் மடிக்க தான் இவ்வளோ பாறை மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதிலே சரியான சண்டை. இவங்க இவ்வளோ மீன் பிடிச்சதை பார்த்து பக்கத்து ஊரில் இருக்கவங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கும் மீன் வேணும்னு சொல்லி சண்டை போட்டு கிண்டை போட்டு கடல் மேலே அவ்வளோ அடிச்சுக்கிட்டு ரத்தம் வந்து தையல் போகிற அளவுக்குலாம் ஆகியிருக்கு. சில சமயத்தில் இப்படி தான் யாருக்காவது ஒருத்தவங்க மீன் பிடிச்சாங்கன்னா அவங்க சின்ன ஊராக இருந்தால் பக்கத்து ஊரில் பெரிய ஊராக இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லாத இவ நம்மக்கிட்ட வந்து அடித்து கிடிச்சு சண்டை போட்டு வாங்கிட்டு போவாங்க. இதே இதுவு தான் இவங்களுக்கு. அது இல்லாமல் வலையெல்லாம் நாசம் பண்ணுவாங்க. இப்படிலாம் கடல் மேலே எவ்வளோ நடக்கும், நிறைய நடக்கும் விஷயம். எப்படியோ இவங்க ஒரு நாலு போட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. மிச்சத்தெல்லாம் சண்டை போட்டு அங்கேயே பாதி மீன் போயிட்டுதுன்னு செய்தி கே செய்தி கேள்விப்பட்டேன். ஒரு ஒரு மீன் இரநூ கிலோ இரநூறுவா போகிறதுனால இந்த விலை பொறுத்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இது பெரிய மீன், பெரிய மீன் அவ்வளோ விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. அதே ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸ் பாறை மீன்லாம் நானூறு நானூற்றம்பது வரைக்கும் போகும். அதுதான் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீன் இவ்வளோ பெரிய மீன் ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து ஒருத்தவங்க வாங்க முடியாதுல்ல. அதனால் பெரிய மீன் அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்க மாட்டாங்க. அதே சின்ன மீனாக இருந்தால் ஒரு கிலோ நானூறு ஐநூறும்போது எல்லோரும் விருப்பப்பட்டு வாங்கிட்டு போவாங்க. அதனால தான் இந்த விலை கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. சின்ன மீன் விலை ரொம்ப அதிகமாகவும் இருக்கும்.
ஒரு டன் இருந்தால் நம்ம அஞ்சு டன் கூட சொல்லிக்கலாம். நம்ம இஷ்டம் தான் அது. யார் எது நம்ம ஆளுங்க மட்டும் தான் தெரியும் அது எத்தனை
ஏழு டன்.
ஏழு டன். எவ்வளோ கிலோ?
எல்லாம்
ஏழு டன் இருக்குமா? அப்போ ஒரு பத்து டன் போட்டுக்கிறேன் பேசும்போது. எத்தனை கிலோ எவ்வளோ?
ஏழு போயிடுச்சு. இல்லை, நான் இரநூறுவா தான்.
இரநூறுவா.
பெரிய பெரிய மீன்.
சின்னதாக இருந்தால் நானூறு ஐநூறுவா முந்நூறுவா
ரேட்டாக போயிடும்.
ரேட்டாக போயிடும். பெரிய மீன் வாங்க மாட்டாங்க.
ஹலோ. ம்.
மீன் வாங்க வியாபாரிங்க போட்டி போட்டு வந்தாங்க. அதில் ஒரு வியாபாரி மட்டும் கிலோ ஐநூறு கிலோ இருந்தால் போதும்னு சொல்லிவிட்டு அவங்க வாங்கிட்டு போனாங்க. அவங்க வாங்கிட்டு போன மீன் இது தான். ஐநூறு கிலோ போதும், எங்கள் கடைக்கு இவ்வளோ தான் போதும்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. மொத்தம் பத்து டன்னு மீனில் அவங்க மட்டும் ஐநூறு கிலோ மட்டும் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போய் அவங்க ஐஸ் வச்சு பேக் பண்ணிட்டு அவங்க சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. இவங்க தான் மொதல் ஆளாக வந்தாங்க. வந்த வேகத்தில் மீன் வாங்கி ஐஸ் போட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்பிட்டு போயிட்டே இருந்தாங்க. இவங்க தான் முத முதல்ல கிலோ இரநூறுவா வச்சு பேரம் பேசி முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வரவங்க எல்லாம் வியாபாரிங்கெல்லாம் அதே விலையில கொடுத்து வாங்கிட்டு போங்க, ரெடியாக இருப்பாங்க.
ஏ அங்கே அந்த அங்கே அவனுங்க அந்த தெருவில் ஒரு ரெண்டு போட்டுக்கு தம்பி. அந்த தெருவில்.
நம்ம ஊர் மீன் தான் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஐம்பத்தி நாலு
ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு.
அண்ணாங்க
ஐஸ் வைக்க ரெடி ஆகிட்டாங்க. இவங்க அந்த பே வண்டியிலேருந்து பாக்ஸ் ஐஸ் வச்சுருப்பாங்க. அதில் நல்லா அந்த ஐஸ் பேக் பண்ணிவிட்டு ரொம்ப தூரம் எவ்வளோ தூரம்னு போகலாம். நல்லா வண்டி இது ஒரு ஐசோலேஷன் வண்டி, எதுவுமே ஆகாது. அதனால் நல்லா பேக் பண்ணிவிட்டு இவங்க சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க.
அந்த பெரிய பாக்ஸே இருக்கு. புறா சவுண்டே பண்ணக்கூடாதுன்ட்டானுங்களா மொத்தம் கூட சவுல் இல்ல இருக்கே, சவுல் இல்லாம இருக்கு.